Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. உளுந்தே இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக ulundhu vadai எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Vadai பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் தட்டாவல் எடுத்துக்கலாம். உங்ககிட்ட தட்டாவல் கிடைக்கலனா நீங்கள் மொத்தமாக இருக்கிற அவல் கூட எடுத்துக்கலாம். இது அப்ராக்ஸாக 50 கிராம் அளவுக்கு இருக்குது. அவலில் மண் தூசி ஏதாவது இருக்கும். ஒரு 2 டைம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா இது போல் கையால் பெசரி கழுவிக்கலாம். கையை வச்சு நல்லா இது போல் பெசரிட்டு கழுவும் போது மண் தூசு ஏதாவது இருந்தால் வந்துடும். இப்போ இந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இந்த அவலை நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டு எடுத்துக்க போகிறோம். இது மூழ்கிற அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்துடலாம். நீங்கள் சுடு தண்ணியில் சேர்க்க தேவையில்லை. நார்மல் வாட்டர் சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுடலாம். நீங்கள் கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற அவலை எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு இதை அப்படியே ஊற விட்டுருங்க. நான் கிட்டத்தட்ட 15 நிமிஷத்துக்கு ஊற வச்சிருக்கேன். அவல் நல்லாவே ஊறி வந்திருக்கு. பாருங்க, தண்ணி எல்லாம் உறிஞ்சு நல்லா சாஃப்டாக அவல் ஊறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஊறினது பார்க்க தெரியலனா கையால் லைட்டாக எடுத்து அழுத்தி பாருங்க. சாதம் மாதிரி நல்லா மசிஞ்சு வந்தால் இது ஊறிடுச்சுன்னு அர்த்தம். தண்ணியை ஃபுல்லாக புழிஞ்சிட்டு இதை ஒரு அகலமான பவுலுக்கு மாற்றிடலாம். அவலை கையாலேயே இது போல் நல்லா பெசரி விடுங்க. மாவு பதத்துக்கு வரணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அவல் உதிரியாகவே இருந்துச்சுன்னா எண்ணெயில் சேர்த்து பொரிக்கும் போது பிரிஞ்சு வந்துடும். உங்களுக்கு இது போல் கையால் பண்ண கஷ்டமாக இருந்தால் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு 2-3 பல்ஸ் விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை இது போல் பொடியாக கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். வடைக்கெல்லாம் சேர்க்கும்போது வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு விரல் சைஸ்க்கு இஞ்சை இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துடலாம். 2 கொத்து கருவேப்பிலையை இது போல் கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு கொத்தமல்லி சேர்க்கலை, நீங்கள் கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பேக்கிங் சோடா இல்லை ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். ஆப்ப சோடா சேர்க்கும்போது Vadai நல்லா சாஃப்டாக வரும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு இல்லைனா அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு பவுடர் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு புளிக்காத தயிர் சேர்த்துக்கலாம். Vadai நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் அரிசி மாவுக்கு பதிலாக 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவா கூட சேர்த்துக்கலாம். ரவா சேர்த்திங்கன்னா தயிர் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. அப்போ தான் ரவா நல்லா ஊறி வரும்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இது கூட எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. தயிரில் இருக்க தண்ணியே இதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் தயிருக்கு பதிலாக தோசை மாவு, இட்லி மாவு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கையில் லைட்டாக தண்ணி நினச்சிட்டு இது போல் உருண்டையாக உருட்டி தட்டிட்டு நடுவில் இது போல் ஹோல் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா தான் போடணும்னு இல்லை, நம்ம ஃபஸ்ட்டே மொத்தமாக ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் கூட பொரிச்சிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே இது போல் ஒரு 5-6 Vadai ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் ஆயிலில் சேர்த்து பொரிக்க போகிறேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. அவல் நல்லா மாவாகி இருக்கணும். அப்போ தான் எண்ணெயில் சேர்க்கும்போது பிரியாமல் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு கையால் பிசைய முடியலன்னா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு கூட இது போல் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி பண்ணியாச்சு. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு உங்கள் கடாயில் எத்தனை பத்துதோ அத்தனை அளவுக்கு உள்ளே சேர்த்துட்டு பொரிச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதை உள்ளே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடியே உள்ளே சேர்த்துட்டிங்கன்னா எண்ணெய் ரொம்ப உறிஞ்சி பிரிஞ்சு வந்துடும். பாருங்க, ஒரு சைடு நல்லா வெந்ததும் இதை திருப்பி விட்டுடலாம். வடையை உள்ளே சேர்த்ததுமே திருப்பி விட வேண்டாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வேகட்டும்னு விட்டு அதுக்கப்புறமா திருப்பி விடுங்க. Vadai நல்லா வெந்துடுச்சுன்னா கோல்டன் கலரில் வந்துடும். பபிள்ஸ் எல்லாம் அடங்கி இந்த கலருக்கு வந்ததும் நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். இந்த Vadai ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகலை. ரொம்பவே சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணியாச்சு. இதே போல் மீதி இருக்க எல்லா மாவுலையும் நம்ம Vadai ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான Vadai ரெடி. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.